மகான்களுடைய மண்ணறைக்கு வந்தால் ஷேഖ்நாயகம் சொல்லுவாங்க, எப்படி முராக்கபா செய்கிற முறை. முதல்ல நம்ம ஈசால் சவாப் செய்யணும். இது குர்ஆன் யாசீன் ஷரீஃப் இது வந்து அவங்க செய்யக்கூடிய காணிக்கை. இப்போ யாராவது பெரியவங்க பார்க்க போனால் ஏதாவது பிஸ்கட் வாங்கிட்டு போகிறோம், பழங்கள் வாங்கிட்டு போய் கொடுக்குறோம் இல்லையா, அன்பளிப்பு கொடுக்குறோம் இல்லையா. அன்பளிப்பு அவங்கள போய் சந்திக்க போகணுன்னா முதல்ல ஒரு சிறு காணிக்கை, அந்த மாதிரி ஒரு காணிக்கையை அவங்க முன்னாடி நம்ம கொடுக்கணும். சம்பி அந்த காணிக்கையை அவங்க முன்னாடி பேஸ்ட் பண்ணுற குர்ஆன் யாசீன் ஷரீஃப் அதை ஓதி அதை அவர்களுக்கு நம்ம எத்தி வைக்கிறோன்னு மனசில் நினச்சி. இப்போ நான் வரும்போதே வண்டியில் யாசீன் வாக்கியா தபாரக்கெல்லாம் ஓதியாச்சு, சூரா ஃபாத்தியா ஓதி ஈசா சாப் அந்த நன்மையை அல்லா தாலா மகான் சதகத்துல்லா அப்பா அவர்களுக்கு அல்லா தாலா எத்தி வைப்பானாக அப்படின்னு. இது வந்து நம்ம அவர்களுக்கு செய்யக்கூடிய சிறு காணிக்கை. முதல்ல காணிக்கை செலுத்தி அவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சலாம் சொல்லணும். தன்னுடைய ஷேഖ் நாயகத்தம் தொடர்பு கொண்டு, எஜமானே உங்களுடைய குலாம் ஆகிய ஃபைசி நாயகத்துடைய குலாம்கள் அவங்க அடிமைகள் வந்திருக்கிறோம் எஜமானே, உங்களுடைய அடிமையாகிய ஃபைசி நாயகத்துடைய அடிமை வந்திருக்கிறோம் அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிறோம். ஒருத்தர் புதுசாக நம்ம வீட்டுக்கு வர்றாரு, நம்ம யாருன்னு கேட்குறோம். ஒரு உங்கள் நண்பர் ஷாவுல் இருக்கார், அவருடைய நண்பர் நானும், அப்படியா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி நமக்கு அவங்களோட அறிமுகம் இல்லாவிட்டாலும் அவர்களுடைய நண்பராக நம்ம ஷேഖனாக இருந்திருக்காங்க. எல்லா அவுலியாக்களும் தொடர்பில் இருப்பாங்க. அவங்க சொன்னோன்னு அவங்களா அப்படின்னு அவங்களுக்கு தொடர்பு ஏற்படும். அப்போ நம்ம ஷேഖநாயகத்துடைய பேரை சொல்லி நாம் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ அவங்க தவஜு நம்ம பக்கம் உண்டாகும். ஷேഖனா சொல்லிக் கொடுப்பாங்க, நான் என்பது ஜிஸ்ம், இந்த உடல் அல்ல, நான் என்பது கல்பு, அதுதான் நான் சொல்கிறேன். அடுத்து நான் என்பது கல்பும் இல்லை, நான் என்பது ரூஹு. அப்புறம் நான் என்பது ரூஹும் இல்லை, நான் என்பது சிர், அல்லாஹ்வுடைய இல்மிலிருந்த தோற்றங்கள். இப்போ எஜமான இல்மிலிருந்த தோற்றங்களுடைய அடிப்படையில் நாங்களும் நீங்களும் ஒன்றா இருந்தோம். அல்லாஹ்வுடைய இல்மில் எல்லாம் ஒன்றா இருந்தோம், ஞான பூங்காவில் ஒன்றா இருந்தோம். ஆனால் இக்திசாவுடைய அடிப்படையில் நீங்கள் வந்து கராமத்தி கராமத், நான் சுல்மத்தி சுல்மத், அநியாயத்தில் அநியாயத்தில் நிறைஞ்சிருந்தேன். நீங்கள் கராமத்துலேயும் கராமத்துலேயும் நிறைஞ்சிருந்தவங்க இக்திசாவுடைய அடிப்படையில். ஆனால் இல்முடைய அடிப்படையில் நீங்களும் நானும் நல்லா ஒன்றா வச்சுருந்தோம். அந்த ஃபைசானை கொண்டு நான் உங்களிடத்துல முத்தவஜ்ஜி ஆகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பக்கம் முத்தவஜ்ஜி ஆகி அவங்க ஃபைசானை கேட்கணும். அந்த சூரத்தில் இருந்து இதுவரை ஞானங்களை மக்களுக்கு கொடுத்துட்டு இருந்து ஹக்குத்தாலா தவிர யாரும் இல்லை. அல்லாஹ் தாலா அருள் பாலிப்பதற்கு, மக்களுக்கு ஞானங்களை தருவதற்கு, தன்னை அறிமுகப்படுத்துவதற்கு, தன்னை காட்டி கொடுப்பதற்கு எடுத்துக்கொண்ட தோற்றங்களில் ஒரு தோற்றம்தான் அந்த இறைநேசர் அந்த சதகத்துல்லா அப்பா.
அப்போ நம்ம அவங்கள்ட்ட முத்தவாஜி யாரு, மௌலாட்ட முத்தவாஜி யாரு தான். அந்த தோற்றத்தில் வெளியான என்னுடைய எஜமானே யா அல்லாஹ் அப்படின்னு ஹக்கின் பக்கம் முத்தவாஜியா, அந்த தோற்றத்தின் பக்கம், அந்த தோற்றத்திலே வெளியான என்னுடைய எஜமானே, அந்த தோற்றத்துடைய ஃபைசானை எனக்கு நீ கொடு அப்படின்னு நாம் எங்களையும் அதில் ஒரு சேர்த்துக்கோ அவங்கள. நீ எந்த அருள் எந்த ஞானங்களை அவர்களை கொண்டு உலகில் பரப்பினாயோ அதில் எங்களையும் நீ அதில் சேர்த்துக்கொள் அப்படின்னு அதில் நினச்சிக்கணும். என்ன சொன்னோமோ இப்போ அவங்க பக்கம் முத்தவஜி ஆகி இது அவங்களோட ஃபைசான அருளை கொண்டு எஜமான சதா எந்த லாயிலாயில சேவை நீங்கள் செஞ்சீங்களோ, எந்த அல்லாஹ்வுடைய ஞானங்களை நீங்கள் பரப்புனீங்களோ அதில் எங்களையும் பொறுக்கி எடுத்துக்கங்க. துனியாவோ அல்லாஹத்தில் தக்சீம் செஞ்சு வச்சுட்டான், அதனால் துனியாவை கொடுங்கன்னு நல்லா கேட்க சொல்லி சொல்லலை. பெருமான ரப்பி சித்னி இல்மா, இல்மு எனக்கு கூட அல்லாஹ் என்று கேட்க சொன்னான் அதை. ஏன்னா துனியா வந்து மஹதூது, இவ்வளவுதான் இவ்வளவுதான் என்று அது நிறுத்தப்பட்டு விட்டது. துனியா இத்தனை அரிசி தான் நீங்கள் சாப்பிடுவீங்க, அதுக்கு மேலே ஒரு அரிசி சாப்பிட முடியாது. இத்தனை கோதுமை தான் நீங்கள் சாப்பிடுவீங்க, எழுதி வச்சாச்சு, தக்சீம் செஞ்சுட்டான். அதுக்கு மேலே ஒரு கோதுமை கூட நீங்கள் சாப்பிட முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஆனால் இல்மு இருக்குது பார்த்தீங்களா, அல்லாஹ் தக்சீம் செஞ்சு முடிக்கலை. ஏன்னா இல்முக்கு முடிவும் இல்லை, தக்சீம் செஞ்சு முடிக்கவும் முடியாது. உனக்கு இவ்வளோ இல்மு தான் உனக்குன்னு அல்ல தக்சீம் செஞ்சு முடிக்கலை. இல்லை கபரில் போய் உட்காந்து யாரில் எனக்கு சோறு கொடுன்னு கேட்க தேவையில்லை. துவா இருக்கா, அல்லாஹ் மரசுக்கணும், யாரில் எனக்கு சோறு கொடு, வீடு கொடு, வாசல் கொடுன்னு மௌத்தோடு முடிஞ்சிருச்சு. கபரில் போய் கேட்க முடியுமா? துவா கேட்க முடியுமா? நல்ல மனைவி கொடு, சாலையான மனைவி கொடு, சொர்க்கத்தில் போய் யாரில் நல்ல ஹூர்லிங்களை கொடு, அவெல்லாம் அங்கே எல்லாம் ஃபிக்ஸடு, அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஒரே ஒரு துவா மட்டும் கபர்லையும் இருக்குது, மஹ்ஷர்லையும் இருக்குது, சொர்க்கத்துலையும் இருக்குது. அதுனா ரப்பி ஜித்னி இல்மா. அந்த துவா தான் ரசூலுல்லாஹ்க்கு நீங்கள் கேளுங்கன்னு சொன்னோம். வக்குர் ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா என்று நீங்கள் கேளுங்கள் அப்படின்னு சொன்னான் அல்லாஹ் தஆலா. இப்போ என்ன சொன்னோமா, ரப்பி ஜித்னி இல்மாங்கிற துவா இருக்கு, இது கபரில் மட்டும் இல்லை, மஹ்ஷர்லையும் இருக்குது, சொர்க்கத்துலையும் இருக்குது. ஏன் மற்றதை பற்றிய இல்மு எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஒரு வஸ்துடைய இல்மு இருக்குது, அது மஹதூது, எல்லைக்கு உட்பட்டது, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, அதை தெரிஞ்சுக்கணும். ஆனால் அல்லாஹ்வுடைய ஜாத்து சிஃபாத்து இருக்க அது லா மஹதூது, அல்லாஹ்வுடைய தாத்து எல்லையற்ற தாத்து, அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகள் எல்லையற்ற சிஃபாத்துகள், அதற்கென்று ஒரு தனி எல்லை யாரும் குறிப்பிட முடியாது. அதனால் இல்மு ஜாத், இல்மு சிஃபாத், இல்முல் அஃபால், இல்மு ஆசார், அல்லாஹ்வுடைய இல்மு, இது இருக்க அதுக்கு எல்லையே இல்லை. அல்லாஹ்வுடைய கலிமாத்துகளுக்கு எல்லையே இல்லை. லவ்கான் பஹரு மிதாதன் லி கலிமாத்தி ரப்பி ல நஃபிதல் பஹரு கபுல அன் தன்ஃபத கலிமாத்து ரப்பி வலோ ஜீனா பிமிஸ்லிஹி மததா. 7 கடலிலும் மத்தி பேரும் அல்லாஹ்வுடைய கலிமாத்துகள் எழுதி முடிக்க முடியாது. 7 கடலையும் மையாக ஆக்கி உலகத்தில் எல்லா மரங்களையும் பேனாவாக்கி எழுதினாலும் அல்லாஹ்வுடைய கலிமாத்துகள் எழுதி முடிக்க முடியாது. எழுதி முடிக்க முடியாதுன்றான். நஃபிதல் பஹரு, கடல் வற்றி போயிடும். கபுலான் தன்ஃபத கலிமாத்து ரப்பி, அல்லாஹ்வுடைய கலிமாத்துகள் முடிவடைவதற்கு முன்னால். அப்போ அது தன்ஃபீது ஆகாது, அதுக்கு முடிவே இல்லை. இப்போ இல்முல் கலிமாத் இருக்கே, அப்போ இல்முல்லா இருக்கே, கலிமாத்துல்லா, ஆயாத்துல்லா, அஃபாலுல்லா, ஆசாருல்லா, ஜாத்துல்லா, சிஃபாத்துல்லாக்கு இருக்க, அதுக்கு ஒரு முடிவே இல்லை, மஹதூதே இல்லை. அவங்க தாத்தா சொர்க்கத்தில் போனாலும் முடியாது. அவரவர்கள் அவரவர்களுக்கு தகுந்த அளவுக்கு பெற்றுக்கொள்வார்கள். ஜிஸ்கி ஜெய்சா தீத் வைசா ஹவுசலா அபுசாருன்னு யார் எவ்வளோ பாத்திரம் வச்சுருக்காங்களோ அதை அள்ளிக்க வேண்டியதுதான். மொத்தத்தையும் அள்ள முடியாது. கடலுக்கு தண்ணி எடுக்க போகிறாரு, ஒருத்தர் ஸ்பூன் அளவுக்கு கொண்டு போகிறார், கையில் ஸ்பூன் வச்சுருக்காரு, அந்த அளவுக்கு எடுத்துக்குவார். ஒருத்தர் கரண்டி வச்சுருக்காரு, அந்த அளவுக்கு எடுத்துக்குவார். ஒருத்தர் டம்ளர் வச்சுருக்காரு, அந்த அளவுக்கு எடுத்துக்குவார். ஒருத்தர் ஒரு கொட்ரா வச்சுருக்காரு, அந்த அளவுக்கு எடுத்துக்குவார். ஒருத்தர் குடம் கொண்டு போகிறாரு, அந்த அளவுக்கு எடுத்துக்குவார். ஒருத்தர் பேரல் எடுத்துகிட்டு போகிறாரு, அந்த அளவுக்கு அள்ளிக்குவார். ஒவ்வொருத்தரும் தான் அடைந்த அளவுக்கு அள்ளி கொண்டு எண்ணிக்கொள்வார்கள். ரொம்ப வந்துடுச்சு, இதுக்கு மேலே இது கடலில் மற்றவங்க தண்ணி இருக்குமா இல்லையோ தெரியல, நான் ஒரு பேரல் தண்ணி தூக்கிட்டு வந்துட்டேன், அதுக்கு மேலே கடல் மற்றவங்க போகிறவங்க தண்ணி இருக்குமா என்னன்னு தெரியலன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அது கடல். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குல் ரப்பி சித்னி இல்மா, மற்ற எந்த துவாவும் குல் நபி நீங்கள் ஓதுங்கன்னு சொல்லலை. இது மட்டும் அல்லாஹ் சொன்னால் குல் கேட்டுக்கிட்டே இருங்க, ரப்பி சித்னி இல்மா. இப்போ அல்லாஹ்வுடைய ஞானங்கள் துனியாவோட முடியாது, கபரில் போயும் தொடரும், அங்கும் ஞானங்கள் கிடைக்கும், அங்கேயும் இல்மு ஞானங்கள் பரிமாறிக்குவாங்க, மஹ்ஷர்லேயும் பரிமாறிக்குவாங்க, சொர்க்கத்தில் போயும் புது புது ஞானங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே போயும் ஜாத் சிஃபாத்துடைய புதிய புதிய ஞானங்களை நபிமார்கள் சொல்லித் தருவாங்க, வலிமார்கள் சொல்லித் தருவாங்க, நம்ம கேட்டே இருக்கும். அத்தாக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எல்லா அன்பியாக்கள் அவுலியாக்களை விட அதிகமாக அல்லாஹ்வுடைய ஞானங்களை பெற்றார்கள். ஆனால் அவர்களும் முழுமையாக பெற்றுக்கொண்டார்களா? இல்லை, அடைய முடியாது, முழுமை இல்லை அதுக்கு, அதற்கென்று ஒரு முழுமை இல்லை. அதனால் அவங்களும் பெற்றுக்கொண்டே தான் இருக்கிறார்கள், அதற்கு ஒரு ஹத்தே இல்லை. அவங்களும் கேட்டு தான் இருப்பாங்க சொர்க்கத்தில் போய். ஏன்னா அல்லாஹ் தஆலாவுக்கு ஹத்து இல்லை, அவங்களும் கேட்டே தான் இருப்பாங்க. இன்னும் கூட அல்லாஹ், இன்னும் கூட அல்லாஹ், அவரு தே, அவரு தே முஜுக்கு தே, அவரு சாக்கி, கேட்டுக்கொண்டே தான் இருப்பாங்க.
எவ்வளோ உயரமோ அவ்வளோ இன்பம், அவ்வளோ பேரின்பம். சயர் ஃபில்லாக்கு எல்லை இல்லை. சயர் ஃபில்லா, சயர் இல்லாக்கு எல்லை இருக்குது. அல்லாஹ்வின் பக்கம் செல்லுதல் ஒரு குறிப்பிட்ட எல்லையில் அப்புறம் வாசில் ஆயிடுவார். அல்லாவிலே பயணம் செய்யக்கூடியவர். அசைரு ஃபில்லா போயிட்டே இருக்கும், அதுக்கு முடிவே இல்லாமல் போயிடும். அது தாகம் அடங்கவே அடங்காது. பெருமான ரெண்டு பேராசைக்காரர்கள் மனம் அடங்க மாட்டார்கள். மன்ஹூமுன் ஃபில் மால் மன்ஹூமுன் ஃபில் இல்ம், இல்மில் தாகம் கொண்டவன் தாகம் அடங்கவே அடங்காது. ஸதகத்துல்லா அப்பாவோட தர்பாரில் உட்காந்துருக்குறோம். எஜமான் சொன்னாங்க, அஹுன நஃப்சி வல் ஃபுஆது ஜரீஹ். என்னுடைய ஃபுஆது இறைவன் வாழும் இல்லம், என் ஃபுஆது கல்பு உள்ள ஃபுஆது அதுவோ காயம்பட்டிருக்கிறது என்று என் எஜமானுடைய முழுமையாக அடைவேன் என்பது. தேட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. கொஞ்சமாக குடிக்க குடிக்க இன்னும் தேட்டம் அதிகமாகுது. ஒரு ஃபுஆது ஜரீஹம். அப்படி இருக்க எப்போ நான் வந்து என் நஃப்ஸால் சந்தோஷம் அடைவேன்? எனக்கு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நேரம் எங்கே இருக்குது? ஒருத்தன் தாகம் அடிச்சுது, ஒரு கிளாஸ் குடித்தான், ஒரு கிளாஸ் அளவுக்கு தாகம் அடிக்குது. ஒரு கிளாஸ் குடித்தா தாகம் அடங்கிடும். திரும்ப இன்னொரு கிளாஸ் குடித்தா போதும்னு சொல்லுவோம். சர்பத்து கொடுத்தோம், நல்ல தாகமாக இருந்துச்சு, 2 கிளாஸ் கொடுத்தோம், 3 கிளாஸ் கொடுத்தோம், அடங்கிடுச்சு. இனிமே கூட ஐயோ போதும், இதுக்கு மேலே எவ்வளோ உயர்ந்த சர்பத்தாக இருந்தாலும் ஒரு 3 கிளாஸ் போதும். இது உலகத்துடைய பானங்கள். இறைஞான பானங்கள். ஒருத்தன் ஒரு கிளாஸ் குடித்தான், தாகம் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒரு கிளாஸ் கொடுத்தோன்னா அடுத்து 2 கிளாஸ் தாகம் ஏற்படுமா? ஒரு 4 கிளாஸ் கொடுத்தான், 8 கிளாஸ் தாகம் ஏற்படும். அதாவது யார் அந்தளவுக்கு எந்த அளவுக்கு குடிக்க குடிக்க அந்தளவு தாகம் அதிகமாகிட்டே போகும். அப்போ இறைஞான தாகம் அதிகமாக குடிச்சிட்டார் அவர் தாகம் அடங்கி இருக்கும். அப்படி இல்லை, எந்த அளவு குடித்தார்களோ அந்த அளவு அதிக பாகம். அப்போ அதிகமாக தாகமுடையவர்கள் முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இறை காதல் ரொம்ப அதிக தாகமுடையவர்கள் யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களோட அதிக தாகமுடையவர்கள் யாரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தாகம் அதுலேயே அழுதுட்டு உட்காந்துருக்குறாங்க. இறைவா இன்னும் கூட ரப்பே, இன்னும் கூட ரப்பே. ஆனால் அலமுக்கும் பில்லாஹி, உங்களோட அனைவரிலும் அல்லாஹ் மிக அதிகம் அறிந்தவன். வா ஹுஷாக்கும் பி, ரொம்ப அல்லாஹ் பயப்படக்கூடியவன். எங்கே இன்னும் எனக்கு கொடுக்க என் தாகம் அடங்காதோ, இன்னும் குடித்தாலும் அடங்காது தான்.
லவ் தாலமூன மாலமும், நான் அறிந்ததை நீங்கள் அறிவீர்களே ஆனால், லபகைத்தும் கசீரா, ரொம்ப அழுவீங்க, வலஹிக்தும் கலீலா, ரொம்ப கம்மியாக சிரிப்பீங்க, ரொம்ப ஓவராக அழுதுகிட்டே இருப்பீங்க. நான் அறிந்த ஒன்றை நீங்கள் அறிவீர்களே ஆனால். இன்னொரு வாய்ப்பு, ஒமா தலதத்தும் ஃபில் ஃபுருஷ், கட்டில்களிலே படுத்து சுகம் காண மாட்டீர்கள், நான் அறிந்ததை நீங்கள் அறிவீர்களே ஆனால் அப்படின்னாங்க சொல்லலாம். அதுக்கடுத்து அன்பியாக்கள், அதுக்கடுத்து அவுலியாக்கள். எந்த அளவு இந்த ஞானங்களை பருகுகிறாயோ இன்னும் காதலும் ஆசையும் அதிகமாகிட்டு தான் போகும், போயிட்டே இருக்கும். இது ஈஸ்வரா உமா தலதத்தும் ஃபில் ஃபுருஷ். வல்லாஹி அல்லாஹ் மீது ஆணையா. இது திருமதி இப்னு மாஜாவுடைய ஹதீஸ். லவ் தாலமுன மா அலமு, நான் அறிபவற்றை நீங்கள் அறிவீர்களே ஆனால், லஹித்தும் கலீலா, ரொம்ப கம்மியாக சிரிப்பீங்க, சிரிப்பு காணா போயிடும், சிரிக்கிறதை விட்டுருவீங்க வாழ்க்கையில். வல பகைத்தும் கசீரா, எப்பயும் அழுதுகிட்டு தான் இருப்பீங்க. எப்படி தாயை பிரிந்த குழந்தையை அழுதுகிட்டே தெரியும், என்ன சிரிப்பு காமிச்சாலும் சிரிக்க மாட்டான். இது கணவனை இருந்த மனைவி அழுது கொண்டு இருப்பார், அந்த மாதிரி அழுது கொண்டே தான் இருப்பார். ஒமா தலதத்தும் பின் நிசாயி அல் ஃபுருஷ், இது மணவரை கட்டில்களிலே நீங்கள் மனைவி மகளோடு சுகம் காண மாட்டீர்கள். வல ஹரஜத்தும் இல சுதாத், காடுகளுக்கு ஓடி போய் விடுவீர்கள், கானகங்களுக்கு. தஜஅரூன இலல்லாஹ், அல்லாஹின் பக்கம் ஒடுங்கியவர்களாக, இறை காதல்ல அல்லாஹின் பக்கம் ஒடுங்கியவர்களாக, அல்லா அல்லாஹ் என்று கத்திட்டு ஓடிடுவீங்க காட்டில். தஜஅரூன இலல்லாஹ், ஒடுங்குவார்கள், அல்லாஹின் பக்கம் ஓடுவார்கள். அப்படி ஒன்றாக நானும் காட்சியளித்திருக்க கூடாதா என்று ஏங்குவார்கள். லவன் ஷஜரத்தன் துழல், இவ்வாறு ஆசைப்படுவார்கள். அப்போ இறை காதல் இருக்கே, அதுக்கு ஒரு முடிவே இல்லை, போயிட்டே இருக்கு. நஃப்சி வல் ஃபஆது ஜரீஹ், நிஜமா சொன்னாங்க, என் உள்ளமோ வேதனையில் காதலில் துடித்து கொண்டிருக்க எப்படி நான் இன்பம் பெறுவது? அதுதான் பெருமாள் சொன்னாங்க, மனைவி மக்களோடு இன்பம் பெற மாட்டீர்கள்.
காதலனுக்கு இன்பம் காதலனோடு சேருவது தான். அப்போ என் ரப்பை நினைப்பது இன்பம், அவனோடு கொஞ்சுவது இன்பம், அவனோடு சேர்ந்திருப்பது இன்பம், அவனை பார்ப்பது இன்பம், அவனை ரசிப்பது இன்பம், அவனில் அழிவது பேரின்பம். அந்த இன்பத்திலே தான் இருப்பாங்களே ஒழிய மற்றது எது என்னை அவனை விட்டு நகர்த்துதோ அதெல்லாம் எனக்கு துன்பமாக தெரியுதுன்ட்டு, துன்பமாக தெரியுது. அப்போ அப்படிப்பட்ட மகான்களுடைய நெருக்கம் நமக்கு அல்லாஹ் நினைவுறுத்தும், அல்லாஹ் பக்கம் சேர்த்து வைக்கும். நம்ம அப்போ முராக்கபால கொண்டு வந்து நான் ஜிஸ்ம் இல்லை கல்பு, கல்பு இல்லை ரூ, ரூஹ் இல்லை ஹக்குடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய ஒரு சொரூபம், அந்த சிந்தனையை கொண்டு வந்து அந்த சூரத்தில் மௌலா தான் முத்தஜல்லியாக இருந்தான். இப்போ அல்லாட்ட முத்தவஜி ஆகணும், தவஜு இல்லல்லா பசூரத்தே சதக்கத்துல்லா அப்பா, அல்லாஹ் பக்கம் தவஜுவானும் சதக்கத்துல்லா அப்பாவுடைய எஜமான எந்த சேவையை நீங்கள் செஞ்சீங்களோ அதை எங்களுக்கு கொடுங்க. உங்கள் கல்பில் எந்த ஞானங்களையும் எந்த இஷ்கு காதலையும் வச்சுருந்தோ அதை என்கிட்ட கொடுங்க. உங்கள் கல்பில் இருந்த ஞானங்களை எங்களுக்கு கொட்டுங்க. உங்களுக்கு ரூஹில் இருந்த காதலை எங்களுக்கு கொட்டுங்க. உங்கள் ஜிஸ்மில் இருந்த இபாதா பணிவை எங்கள் ஜிஸ்முகளில் கொட்டுங்க. அந்த ஃபைசானை கொண்டு தீதாரில் எந்த மௌலார் தீதாரில் நீங்கள் இருந்தீங்களோ அதை எங்களை கொட்டுங்க. தி காஷயதில் கஷ்கோல நசருமே டாலுதே குச் அன்வாரிக்கு பீக், இதோ என் உள்ளம் என்னும் பிச்சை பாத்திரத்தில் எங்கள் கண்கள் எனும் திருவோட்டிலே உங்களுடைய காதல் என்னும் அன்வார்களை என் ஞானங்களை கொஞ்சம் கொட்டுங்கள் கொட்டுங்கள் அப்படின்னு கேளுங்க அவங்கள்ட்ட எஜமான்ட்ட. இன்ஷா அல்லாஹ். ஏம்மா முராக்கபா அவங்க திரும்பி உட்காந்து முராக்கபா செய்யுங்க. ம்.